வந்து நிறைய பேர் கேட்பீங்க, கண்டிப்பாக தோணும் உங்களுக்கு. ஸோ அதே தான் எனக்கும் தோணுது. என்னன்னா, அவங்கள நான் சரியாக உடம்பு சரியாதப்ப பார்த்துக்கலையாம், அந்த ரீசனுக்காக இல்லை என் கூட விட்டுட்டு போயிட்டாங்க. பிரேக்கப் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், அவங்களுக்கு அது சொன்னால் புரியாது. இதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசவே போகிறேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான வீடியோ தான். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா பக்கத்தில் ஏஞ்சலை காணோன்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க, கண்டிப்பாக தோணும் உங்களுக்கு. ஸோ அதே தான் எனக்கும் தோணுது. என்னன்னா, அவங்கள நான் சரியாக உடம்பு சரியாதப்ப பார்த்துக்கலையாம், அந்த ரீசனுக்காக இல்லை என் கூட விட்டுட்டு போயிட்டாங்க. பிரேக்கப்னே சொல்லலாம். ஸோ நான் எப்படிலாம் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும், அவங்களுக்கு அது சொன்னால் புரியாது. இதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசவே போகிறேன். ஆக்சுவலாக இப்போது கொஞ்ச நாளாகவே எங்களால் வீடியோ போட முடியல. அது என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கே நாங்கள் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு வந்து பல்லு வலி, ஸோ வந்து இந்த மாதிரி பல்லு கடாப்பல் வளர்றதுனால பல்லை பிடுங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ரீசன். ஒரு வாரமாக அவங்களுக்கு வந்து ரொம்ப பெயினாக இருந்ததுனால நான் வந்து டேப்லெட்லாம் வாங்கி வாங்கி மெடிக்கலில் கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனாலும் வந்து சரியாகலை. சரியாகாத சுச்சுவேஷனில் தான் எனக்கு வந்து அந்த பல்லே பிடுங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு. இல்லைன்னா நான் வந்து பிடுங்கியிருக்க மாட்டேன். அந்த நிலைமையிலையும் அவங்கள நான் நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா தான் கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் கூட இல்லாமல் இருக்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ ஓகே, இப்போது சொன்னேன்னா அது வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். இது ஒரு ரீசனாக வச்சுட்டு என்னை பிடிக்கல, நீ சரியாக நான் பார்த்துக்கல, உன் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே, ஆனால் வந்து நான் அவளுக்கு வந்து ரொம்ப வலி, என்ன பண்ணுறது? ஸோ வந்து பல்ல பிடுங்காதன்னு தான் சொன்னேன், இருந்தாலும் பிடுங்கிட்டாங்க. ஸோ பிடுங்கினதுக்கப்புறம் எவ்வளோ வலி இருந்துச்சுன்னு அது எனக்கு தான் தெரியும். நைட்டும் பகலும் நான் என்ன பண்ணேன், அவங்கள எப்படி கேர் பண்ணி பார்த்துக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் எனக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு நான் சொல்லுவேன், கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த வீட்லேயே இருக்கிறோமே, வேறு யாரும் இல்லை. எனக்கு வந்து ஆதரவுன்னு சொல்லிக்க எனக்காக யாரும் கிடையாது. எனக்கு அப்பா அம்மாவும் இல்லை. ஸோ எங்கள் அக்காலாம் இருக்காங்க, எல்லா ஊரில் இருக்காங்க. அவளுக்காச்சும் அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அக்கா இருக்காங்க, அண்ணா இருக்காங்க. இங்கே எனக்குன்னு யாருமே கிடையாது. என்னை விட்டுட்டு போனால் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்? என் உலகமே அவள் தான் நினச்சிட்டு இருக்கும்போது அவள் இல்லைன்னா எப்படி ஃபீலாக இருக்குமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. யார் யாருக்குமே எது சொன்னாலுமே புரியாது, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் எனக்கு தான் தெரியும் அந்த வலி. ஸோ அவளுக்கு வந்து நான் நிறைய வாட்டி எடுத்து சொன்னேன், வேணாமோ பல்லுலாம் பிடுங்க வேணாம், மாத்திரை போட்டுப்போம், போட்டு நம்ம வந்து அதை வந்து குணப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நிறைய ப்ரைவேட், ஃபஸ்ட்டு நான் போனது வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ஃபஸ்ட்டு போனேன். ரொம்ப பெயினாக இருந்துச்சு, கூட்டிகிட்டு போ அப்படின்னா ப்ரைவேட்டில் போய் பார்த்தேன். போயிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி இல்லைம்மா, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட வந்திருக்கீங்க, அப்பயே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி இந்த பல்லை பிடுங்கி தான் ஆகணும், வளர்கிற பல்லுன்னும் போது அதை வந்து பிடுங்கி தான் ஆகணும், அது இந்த ஏஜில் வளர்றது ரொம்ப கஷ்டம், தயவுசெய்து பிடிங்கினீங்க அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டில் மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் மாத்திரை வாங்கி மாத்திரை போட்டு பார்த்தா ஆனாலும் குணம் ஆகலை. எவ்வளோ மெடிக்கல்லே நான் நிறைய வாட்டி வந்து மாத்திரைலாம் வாங்கி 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 போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தேன், மெடிக்கலில் ஓவராக மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஓவராக வந்து இந்த ஏஜில் சொல்லப்போனால் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ஏஜில் வந்து நீங்கள் மாத்திரைலாம் போடக்கூடாதுமா, ரொம்ப போடுறீங்க, ஸோ எதாவது ப்ராப்ளம் வரும், அதுக்கே கிட்னிக்கு எதாவது ப்ராப்ளம் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நம்ம போய் அந்த பல்லை பிடுங்கி தான் பார்ப்போம் அப்படின்னு அப்பயே எனக்கு வந்து சுத்தமாக அதில் வந்து மனசு கேட்கல, வேணான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். அவளுக்கு வந்து வலி தாங்க முடியல, எனக்கு தெரியாது நீ பிடுங்கி தான் ஆகணும், இதுக்கப்புறம் வந்து என்னால் முடியாது, நான் எப்படி அப்படி இப்படின்னு சொன்னான். சரி வா, என்னதான் வலியாக இருந்தாலும் சரி வா ஒரு வாட்டி ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். காலையிலே கிளம்புனோம் நாங்கள், ஒரு 8 மணி அப்படி அந்த டைமில் தான் போனோம். அந்த டைமில் 8 மணிக்கு போனால் மதியம் 2-3 மணி வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஹாஸ்பிட்டலே தான் இருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சேன், ஃபார்முக்கு டோக்கன் போடுறது, லைனில் நிற்கிறது, அப்பா அவ்வளோ இது. எனக்கு ஒரு பக்கம் பயம் வேறு, இவளுக்கு வந்து ஏற்கனவே வந்து அந்தளவுக்கு ரத்த ஓட்டமே இல்லைன்னு சொல்லலாம், வந்து அந்த உடம்புல சத்தே கிடையாது. அதுக்காகவே நான் வந்து ரொம்ப இவளுக்கு வந்து ரொம்ப கேர் பண்ணி கேர் பண்ணி பார்த்துப்பேன், நடக்க விட மாட்டேன், அங்கே இங்கேன்னு அலைய விட மாட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் இவளை வந்து எங்கேயாவது அனுப்பணும்னாலுமே எனக்கு வந்து டென்ஷன், கொஞ்ச நேரம் ஆனாலே அப்படியே ஒரு மாதிரி டல்லாயிருவா. அப்படின்னும் போது ஐயோ இவ்வளோ வர காலங்கத்தில் நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோமே, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி என்ன பண்ணலாம், எதுக்காக இருந்தாலும் சரி வந்துட்டோம் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு சரி ஓகே நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கூட தான் இருக்காங்க, உடம்பு சரியில்லை படுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம எழுப்பி விசாரிப்போமா, நான் எந்த மாதிரிலாம் கேர் பண்ணிக்கிட்டேன், என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்காக அப்படின்ட்டு. படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, காட்டுறேன் இருங்க. படுத்திருக்காங்க, எந்திரி பாப்பா. ஸோ எழுப்பி நம்ம கூட பேச வைக்கலாமா? என்னதான் அப்படி நான் பண்ணேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டேனா இல்லையா அப்படின்றத இவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சு போவோம். எந்திரிங்க ஏஞ்சல், எந்திரிங்க எந்திரிங்கம்மா. எந்திரிச்சிட்டாங்க பாருங்க, இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் போகலை.
அவ்வளோ சீக்கிரமாக போயிடுவாங்களா நான் என்னை விட்டுட்டு? ஸோ கேட்போம் நம்ம, நான் எப்படி அவளை பார்த்துக்கிட்டேன், எவ்வளோ பெயின் இருந்துச்சு, வலி, அதெல்லாம் பற்றி இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். வா வந்து உட்காந்து. இன்னமும் எப்படி இருக்காங்க பாருங்க. இன்னமும் அந்த லைட்டாக அந்த வீக்கமும் அந்த தையலும் போகலை. தையல் அதெல்லாம் டீட்டெயிலாக நாங்கள் இப்போ சொல்லுவோம். ஜுரம் இது. ஸோ ஓகே சொல்கிறோம். போயிட்டு காலையில் வந்து டோக்கன் போட ஆரம்பிச்சோம் 8 மணிக்கு. 8 மணிக்கு டோக்கன் போட்டது தான் மணி 2-3 மணி வரைக்கும் ஹாஸ்பிட்டலே தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். அங்கேயே தான் இருந்தோம். டோக்கன் போட்டோம். ஒரு பக்கம் அவள் வந்து பல்ல பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கேட்டேன், அட்லீஸ்ட் அது வந்து மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாமா இல்லை பிடுங்கியே தான் ஆகணுமானோடனே அந்த பல்லு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை நீங்கள் பிடுங்கி தான் ஆகணும், அது வளருது வந்து ரொம்ப காது வரைக்கும் போய் காதுலலாம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லன்ட்டு டோக்கன் போட்டு லைனில் நின்று எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரேல பார்த்துட்டு நான் என்ன முடிவு வேணா சொல்கிறோமா அப்படின்னாங்க. எக்ஸ்ரே எடுத்தோம். எக்ஸ்ரே எடுத்ததுக்கப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி இல்லை கன்ஃபார்மாக நீங்கள் பிடுங்கணும், இல்லைன்னா அவங்க வந்து பின்னாடி ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல பிடிங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பரவாயில்ல நமக்கு யார் இருக்கா. ஆனால் நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் கூட போனோம், வேறு யாரும் இல்லை. வண்டியில குறைச்சி கூட்டிகிட்டு போயிட்டேன். அவ்வளோ வலி தாங்க முடியல, தூங்கவே விட மாட்டேன்ட்டா. ஒரு நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தா. சரின்ட்டு அப்புறம் ஓகே ஸ்கேன்லாம் எடுத்தாச்சு. அடுத்து போனோடனே நம்மளை வந்து டாக்டருங்களுக்கு எல்லாத்துக்கும் வேறு நம்மளை நல்லாவே தெரியுது, யூடியூபரா நீங்கள் என்ன இப்படி அழுவீங்க, ரொம்ப அழுதுட்டா, பயப்படுறா. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி பல்ல பிடுங்கணும் அப்படின்னும் போது அது உள்ளே போக மாட்டேன்டா, அழுவுறா. என்ன என் கூடயே நில்லு, என் கூட எல்லா செக்கப்புக்கும் நான் கூடயே நின்றுட்டு இருந்தேன், எங்கேயுமே நவரவே இல்லை, யாரையுமே அலோட் பண்ண மாட்டாங்க. நான் மட்டும்தான் உட்காந்துட்டு இருந்தேன் பக்கத்துலேயே, வேறு யாருமே இல்லை. எல்லாருமே பேஷண்ட்டை விட்டுட்டு வெளில போயிடுவாங்க. ஆனால் நான் மட்டும்தான் இவ கூடயே உட்காந்துட்டு இருந்தேன். உள்ளே அனுப்பும் போது எல்லாரும் பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் யூடியூபர் தானம்மா, வாமா என்னம்மா இப்படி பயப்படுற, இப்படிலாம் பயந்தா எப்படிம்மா ஏஞ்சல், வாங்கம்மா உள்ள நாங்கள் இருக்கோம்ல, அவங்களை வெளில விட்டாங்கன்னு. நான் உள்ளே தான் இருந்தேன். அவளுக்கு பார்க்குற வரைக்கும் உள்ளே தான் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தோன்னா ஊசி போடுறாங்க, மயக்க ஊசி இது மருத்துவ ஊசி போட்டு தான்மா நான் பண்ணுவேன், பயப்படாதீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மருத்துவ ஊசி போடுறதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் நான் வெளில போய் உட்காந்தேனே. எனக்கு வேற ஒரே பயம், ஏன்னா இவன் நம்ம வந்து பல் எடுக்கிறது வந்து அது எக்ஸ்ட்ரா பல்லு முளையுதுன்றதெல்லாம் வந்து கம்மி கிடையாது. சொத்த பல் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு பெயின் இருக்காது. வேரோடையே இது வந்து ஒரு பல்லை எடுக்கணும் அப்படின்னும் போது ரத்தம் அதிகமாக போகும். அப்போ சும்மாவே வந்து ரொம்ப டல்லாக இருப்பா, அந்த அளவுக்கு இவகிட்ட சக்தி இல்லை. நானா கூட பரவாயில்ல, எதா இருந்தாலும் தாங்கிப்பேன். லைட்டாக இவளுக்கு பட்டா கூட அழுவா, ரொம்ப அழுவா. எந்த காயம் பட்டா தாங்க மாட்டா, எதுவுமே தாங்க மாட்டான். அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பயம், ஐயோ பிளட்டு வேற நிறையா போகுமே வேணாமோ. அப்போ கூட கேட்டேன், அப்போ கூட கேட்குறேன், மோ எந்திரிச்சு வந்துடலாம் போயிடலாம், டேப்லெட் போட்டு பார்த்துக்கலாம்.
அதேதான் போச்சு.
இல்லை முடியல என்னால், ஒரு வருஷமா அந்த பெயின் இருக்கு, நான் ஒரேடியா இன்னைக்கு ஒரு நாள் வலி தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா.
ஃபர்ஸ்ட் என்னன்னா, குட்டியை வந்து சரி ஓகே உட்காருங்க, இந்த சின்ன குழந்தைங்க கூட சொத்தப்பல்லு பிடுங்க வந்தாங்கன்னா கூட ஈஸியாக பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குட்டி வந்து என்னன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அந்த சேரில் உட்கார வைக்கிறது, பல்ல தட்டி பார்ப்பாங்கல்ல, அது எந்த இடத்துல இருக்குன்றது வரைக்கும் தான் குட்டி கூட இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சார் பார்த்தாருன்னா ஏதாச்சும் சொல்லுவாங்கம்மா நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் போயிட்டாங்க. மறுபடியும் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. சரி ஓகே நான் இருக்கேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த அக்கா நர்ஸ் அக்கா சொன்னோம். சரி ஓகேக்கா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருந்தேன்.
அப்படியே இந்த எப்படி சொல்ல, கூட இல்லைன்னு உடனே இந்த ட்ரில்லிங் மிஷின்லாம் போடும் போதெல்லாம் அப்படியே ரொம்ப எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்து பார்க்குறேன்.
அந்த ட்ரில்லிங் மிஷின் கிடையாது அது, ட்ரில்லிங் மிஷின் மாதிரி தான் இருக்கும்.
அந்த பல்லுல போடுவாங்களே அது என்னமோ. ஆமா, நானே வந்து ஒரு வாட்டி சொத்த பல்ல வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன், எனக்கு அதனால தெரியும்.
அந்த கிர்ன்னு. அப்புறம் வந்து என்னன்னா எனக்கு வந்து உள்ள அப்புறம் எனக்கு என்ன கொடுமை பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வாயே திறக்க முடியல, நான் எச்சம் முழுங்கிட்டே இருக்கணும்ல. அப்புறம் என்ன பண்ணேன், வாய் திறந்து வச்சுட்டே இருந்தாங்க. இன்னொரு ஒரு மிஷின் இருக்கும், அது வந்து ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஸோ
ஓகேவா? அது வந்து அப்பப்போ அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிப்பாங்க டாக்டருங்க. என்னடா இது ரத்தத்தை உரியும், ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக ரத்தம், எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றது கம்ஃபர்டபுளே இல்லை, அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நானே எடுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. நானும் நீங்கள் முழுங்குங்கம்மா முழுங்க பார்த்துன்னு சொல்லிட்டு முழுங்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு அந்த ஒரு பல்ல பிடுங்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஏன்னா வாயே க்ளோஸே ஆகலை. மறுபடியுமே என்ன பண்ணேன், எவ்வளோ நேரங்க வாயை ஆன்னு திறந்து வச்சுட்டே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க, குட்டி அது வந்துட்டு நான் சொல்லவே இல்லை. இவ்வளோ பெருசாக உனக்கு கருப்பு கலரில் ஒன்று இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு.
ம்
அது வந்து கிளிப், இந்த நம்ம எக்ஸாமுக்குலாம் அந்த கிளிப்பு தெரியுமா,
என்ன பண்ணாங்க, இப்படி ஆய திறக்க வச்சது அது போடுவாங்க, அதுதானே போட்டாங்க.
அது வந்து இந்த இடத்துல போட்டாங்க.
எனக்கும் போட்டாங்க. தெரியுது தெரியுது தெரியுது.
போட்டோடனே நானும் வாயை நல்லா திறந்துட்டேன்.
அதில் உன்னால் திறக்க முடியும்.
திறந்தே தான் இருக்கணும், வேற அது மூட முடியாதுல்ல.
தெரியுது எனக்கும் தான் இப்போ அது பல்லு க்ளீன்.
அதுக்கப்புறம் அதை போட்டு ஃபர்ஸ்ட் பல்ல எடுத்துட்டாங்க.
ம்
ரெண்டாவது பல்லுக்கு அக்கா எனக்கு ஒரு மாதிரி இந்த இடம் வலிக்குது, நீங்கள் அதை எடுத்துருங்கன்னு. ரிட்டர்ன் வந்து நான் வாய் க்ளோஸ் பண்ணிட்டே இருக்கேன் போல. மறுபடியும் போட்டாங்க, இவனுக்கு செதையில போட்டாங்க இந்த சைடு.
ம்
அக்கா எனக்கு இதை எடுங்க, எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஊசி போட்ட மாதிரி தூசியா? ம்
அந்த இது கிளிப்பு
ஓ
அதை எடுத்துருங்க. செதையில மாட்டுறது பல்லுல மாட்டுவாங்கல்ல கடிச்சிக்கோங்கன்னு, எனக்கு செதையில மாட்டிட்டாங்க.
ம் ம்
நானும் சொல்லாமையே இருக்கேன், ஏன்னா ஒரு பக்கம் அவங்க வேலை நடந்துட்டு இருக்கு, என்னால தான் பேச முடியாது அக்கா, புரியவும் மாட்டேங்குது.
சொல்லல.
அப்புறம் அக்கா முடியல அப்படின்னு கத்திட்டேன். அப்புறம் அந்த அக்கா எடுத்துட்டாங்க. எடுத்துட்டதுக்கு அப்புறம் இந்த சைடு உனக்கு பல்ல பிடிங்கிட்ட பாருன்னு சொல்லிட்டு பல்ல காட்டினாங்க. நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. உனக்கு மரம் மட்டும் தான் பிடுங்கியிருக்கேன், இன்னும் வேர் இருக்குது உள்ள, வெயிட் பண்ணுனாங்க.
ம்
ஆமா, அந்த பல்லோட வேர் அதுதான் சின்னூன்னு இருக்கும். அது பேர் வந்து ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு வரவே இல்லை, செம்ம கஷ்டம். அதுக்கு தான் 8 டாக்டர் சுத்திக்கிட்டாங்க. 8 டாக்டர் வந்து சுத்தி நின்னுட்டாங்க.
ம்
அதை புடுங்குறாங்க புடுங்குறாங்க புடுங்குறாங்க, ட்ரில்லிங் மிஷின் இருக்கிறாங்க. மேம் இது ஏதோ கம்ஃபர்ட் இதுவா இல்லை, வர மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு, இது வந்து நீங்க கட் கட் அப்படி அவங்க 2 பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க. கட்டுனா எனக்கு கட் பண்ண போறாங்க, பிளேடு எடுத்து நினச்சி வேண்டான்னு, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க வேணாம்லாம் அப்படின்னாங்க.
கடைசியில புடுங்கினாங்களா இல்லையா?
பிளேடு எடுத்தாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது பண்ணாங்க. கட் பண்றாங்க, மறுபடியும் ட்ரில்லிங் மிஷின் வச்சு விட்டுறாங்க. மறுபடியும் வரல, மறுபடியும் கட் பண்றாங்க, ட்ரில்லிங் மிஷின் வரல, மறுபடியும் கட்டு. அந்த மாதிரி தையல் வந்து 6 தையல் போட்டிருக்காங்க. கட் பண்ணாங்க. கட் பண்ணி தான் அந்த பல்லு எடுக்க முடியும், ரூட்டு அதை எடுக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டேன். இந்த ஃபுல்லா மறுத்துருச்சு, இவ்வளோ பெருசு வீங்கி போச்சு.
வெளில வந்து பார்த்தா இப்படி இவ்வளோ பெருசு வீங்கி இருந்துச்சு.
அவங்களே ஐஸ் கட்டி ஒன்று கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் வீடியோ கூட பாருங்களேன், சாப்பிட்டேன், நல்லா தாங்க சாப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் பல்லு புடுங்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு வந்து
அப்போ கூட தயிர் சாதம்லாம். அந்த வலி போக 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 போக
அதுக்கப்புறம் வந்தோம் மெடிக்கல்.
அந்த மறுத்து இது போக போக வலி, அழுவ, நைட்ல தூக்கம் இல்ல, ஜுரம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பல்ல ஏன்டா புடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள திட்டிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு வேணாம் வேணாம் மாத்திரை போடு மாத்திரை போடு சொன்னேன்ல,
அப்புறம் நைட்டே வந்து எனக்கு பீரியட்ஸ் வேற அந்த ஒரு நாள்ல.
மாத்திரை போடாத மாத்திரை போட்டுக்கோன்னு சொன்னேன்ல, கேட்டியா? இப்ப பாரு எவ்வளோ பெயின், இவ்வளோ பெருசு வீங்கி போயிடுச்சு. ஐஸ் கட்டி வச்சும் எதுவும் ஆகல, சாப்பிட முடியல, வாயை திறக்க முடியல, ஜுரம் பத்திக்கிட்டு அப்படியே கொதிக்குது அவன் மேல ஃபுல்லா.
ஜூஸ் குடிக்க சொல்றீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட சொன்னாங்க, லிக்விடா குடிக்க சொல்றாங்களா? ஜூஸ் குடிச்சா எங்க ஜுரம் அதிகமாயிடுமோன்னு ஒரு பக்கம் இது வேற.
ஐஸ் கட்டி அப்படியே ஜுரம் தொட்டாலே அப்படியே பத்திக்குது. பெட்ஷீட் சூடா இருக்குது, பெட் கவர் சூடா இருக்குது. எனக்கு பயமா இருக்குது ஒரு பக்கம். ஐயோ 2 நாளைக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வேற. 2 நாளைக்கு அப்படிதான் இருக்கும், ஸோ வீக்கம் வந்து குறையாது, வீங்கிட்டே தான் இருக்கும், ரொம்ப ஜுரம் அடிக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானு. ஏன்னா நினைச்சேன், நான் எப்படிடா ஐயோ கலெக்ஷன் வேற எடுத்துட்டு,
இந்த வந்து மெயினா வந்து இந்த பனி டைம்லலாம் வந்து பல்ல பிடுங்க கூடாது, மழை டைம்ல பிடுங்க கூடாதுன்னு வேற சொன்னாங்க. நான் வேற குளிர் டைம்ல வந்து இவ புடுங்குறன்ட்டாலே எனக்கு வேற கஷ்டமாயிடுச்சு. ஜன்னி வந்துரும்லாம் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பல்ல புடுங்கினா ஜன்னி வந்துரும் அப்படின்ட்டு.
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பெயின் கொடுத்துருச்சு.
ரொம்ப வலி, அதனாலதான் இவ புடுங்கினா. இல்லைன்னா எனக்கே தெரியும் அவ வந்து வலி கொஞ்சம் லைட்டா இருந்தா கூட தாங்கிட்டு மாத்திரை போட்டு கம்முன்னு விட்டுருவா. இந்த அளவுக்கு இறங்கி போக மாட்டா, எனக்கே தெரியும் அது.
ஆமா,
இந்த அளவுக்குலாம் இறங்க மாட்டான்னு எனக்கு தெரியும். ஆல்ரெடியே ஒரு வாட்டி பல்லு சொத்த பல்லுக்கு தான் பிடுங்கியிருக்கா, ரொம்ப பெயினா இருக்கும் போது. அதை மாதிரிதான் எதுவுமே ரொம்ப வலினா தான் போவா, இல்லைன்னா போகவே மாட்டான். அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லா 2 நாள் அவ்வளோ ஜுரம்.
எனக்கு அந்த பல்லோட இது வந்து எப்படின்னா இதுதான் பல்லுனா எனக்கு வந்து இந்த பல்லு வந்து இப்படி போய் இப்படி இப்படி வளருது, எள்ளு இப்படி இருக்காருது, இப்படி இப்படி போகுது,
அப்புறம் வந்து 2 நாள் ஜுரம் 3 நாள் இருக்குமா, எதுவும் சாப்பிட முடியாது, நீங்கள் லிக்விடாக மாதிரி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்படி வந்து இப்படி வருது.
வீட்டுக்கு வந்து படுக்க வச்சா அவ்வளோ ஜுரம், நைட்டெல்லாம் எந்திரிக்கும் அப்படியே படுத்த படிக்க. எப்பயுமே சரி ஏதாவது ஒன்று டிவி பாப்பா, ஏதாவது ஒன்று பாப்பா, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு, எனக்கு லைட்டு போடக்கூடாது, டிவி போடக்கூடாது, சத்தம் வேணாம், தலை வலிக்குது, அப்படியே படுத்தே தான் இருக்கிறா.
நான் படுத்தே தான் இருந்தேன் அன்னைக்கு. எனக்கு அன்கான்சியன்ஸ்னா அந்த நாளை மறக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு எதை பார்த்தாலும் எனக்கு கோவம். எனக்கு லைட்டு போட்டால் எனக்கு லைட்டு எல்லாம் எனக்கு மாறி இருந்தது. லைட் ஆஃப் பண்ணு, முன்ன செஞ்சு நம்ம ஃபேன் போட ஃபேன் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, டிவி பார்க்காத, எனக்கு கடுப்பாகுது, கோவம் வருது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தேன். என்னால் பாத்ரூம் கூட எழுந்துக்கலாங்க. உண்மையை சொல்ல அவ்வளோ அவசரமாக இருந்தாலும் அப்படியே பத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, நீ அப்படியே இருன்ற மாதிரி தான் தோணுச்சு.
சீரியஸாகவே ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிட்டா. இந்த மாதிரிலாம் ஆனதே கிடையாது. பாத்ரூம் போக முடியாமல் ஒரு பக்கம் மயக்கமாக இருந்துட்டு, ஒரு பக்கம் வயிற்றால போய்கிட்டு, அவளால் ஒன்றுமே தெரில. ஒரு பக்கம் டேட்டு, அவளால் எதுவுமே பண்ண முடியல. எல்லாமே அவள் படுத்துக்கிட்டே தான் இருந்தா.
நான் அப்படியே படுத்துட்டே தான் இருந்தேன்.
எல்லாமே நான் தான் வந்து அவளுக்கு உண்மையிலே எதுவுமே பேடு மாற்ற கூட முடியாமல் இருந்தா. ஸோ வந்து நான் தான் மாற்றி விட்டேனே. சரி இதெல்லாம் வீடியோ சொல்லாமா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் தானே அவளை நான் தான் கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டைமில் நான் தான் அவளுக்கு அதெல்லாம் எடுத்து கழுவிட்டு, சீரியஸாகவே இந்த மாதிரி ஒரு நிலமெல்லாம் சுச்சுவேஷனில் என்றைக்குமே அவளுக்கு வரக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஆள்.
எனக்கு அன்கான்சியஸ்
ஏன்னா அவள் வந்து எந்த வலியும் தாங்க மாட்டான். அப்படி இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. ஐயோ ஒரு வேளை ஏதாவது ஆயிடுமோ, கடவுள் என்கிட்ட இருந்து எடுத்துருவாரோ, இது எதுக்குன்னு ஒரு பக்கம் மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. இவ எதுக்கு இதை வேற பல்ல புடுங்கினா, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாளே, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, புடுங்கிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாளே, இவ்வளோ நாளா இந்த மாதிரி இந்த கஷ்டம்லாம் பட்டதே கிடையாது. ஜுரம் அடிக்கும், மாத்திரை போடுவா, ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி இருப்பா, அவ்வளவுதான். ஓவரா நம்ம படுத்த படுக்கையில ஒரு பேஷண்ட்டை பார்த்தா எப்படி
நான் காட்டுறேன், சைடில் ஆட் பண்றேன், நான் எப்படிலாம் இருந்தேன்னு பாருங்க.
நான் இப்படி இருக்காளா அப்படின்ற போது எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவளை சீரியஸாகவே அவளால் குளிக்க முடியல. நான் தான் குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி, இவ்வளோலாம் இருந்ததே கிடையாது, ஒரு பல்லுனால இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஒரு வாழ்க்கையில் அந்த மாதிரி கஷ்டமே அவளுக்கு வரவே கூடாது. ஆனால் நான் கூட இருந்து ஒரு பக்கபலமாக அவளுக்கு எல்லாமே நான் வந்து கேர் பண்ணி அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டேன். ஸோ வந்து சத்தியமாக யாராக இருந்தாலுமே அவ்வளோலாம் வெறுத்தே போயிடுவாங்கன்னே சொல்லலாம். ஆனால் வந்து எனக்கு இவளுக்கு பயமாயிடுச்சு, எனக்கு எதுவும் ஆயிருமோ எதுவும் ஆயிருமோ, இவ இப்படி இருக்க மாட்டாளே, இவ ஒரு இதா ராத்திரியில பாதி ராத்திரியில எந்திரிக்கிறா, டக்கு டக்குன்னு போறா, 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி போறா, பாத்ரூம் போறா, 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, இப்படிலாம் எழுப்பிட்டே இருக்கா. ஸோ ஒரு மறாத நாள் வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மாத்திரை.
அது வந்து மறாத நாள்
அப்புறம் அதுக்கப்புறம் மெடிக்கல்ல தனியாக மாத்திரை மட்டுமே நிறைய போட்டிருப்பா. ஆக்சுவலாக மாத்திரையா அவ்வளோ போடக்கூடாது, இருந்தாலும் என்ன பண்றது பாருங்க. இது வந்துலாம் வந்து நார்மலாகவே மெடிக்கல்ல வாங்கினேன் மருந்து வச்சாவே பல்லு வலி போயிருன்னு சொன்னாங்க. ப்ரைவேட்ல போய் வாங்கிட்டு வந்தேன், ஆனாலும் கேட்கல.
கேட்கல,
ப்ரைவேட்ல வாங்கின மாத்திரை நிறையா,
இது புடுங்காத போது
இதெல்லாம் புடுங்காத போது ஃபுல்லாக மாத்திரை. அதுக்கப்புறமேட்டுக்கா இதெல்லாம் ப்ரைவேட்டில் தான் போய் பார்த்துட்டு வந்தேன் நான் எல்லாமே. ஃபஸ்ட்டு ப்ரைவேட்டில் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் போயிட்டு பல்லே பிடிங்கலாம் அப்படின்ட்டு தான் பல்ல பிடுங்கி எவ்வளோ மாத்திரை ஒரு நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ மாத்திரை யாராவது போடுவாங்களா சொல்லுங்களேன்?
பல்லு புடுங்க நான் டெய்லி போடணும். போட்டேன்.
போட்டா வேற என்ன பண்றது? பல்ல பிடுங்கிட்ட தையல் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தையல் வீக்கம் அதெல்லாம் குறையணும்,
புண்ணு ஆறணும். வீக்கம் குறைஞ்சிருச்சு ஓரளவுக்கு, ஆனாலும் கொஞ்சம் இருக்கு.
வீக்கம் குறையணும், தயவுசெய்து மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த மாத்திரை போடும் போது
எதனா டெய்லி இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
வயித்தால ஒரு பக்கம் போகும். வயித்தாலைக்குன்னு தனியா மெடிக்கல மாத்திரை வாங்கிட்டு வருவேன். பத்தாவதுக்கு வயித்தால போய்கிட்டு வேற இருக்கும். எனக்கா என்ன பண்றதுன்னு தெரியல, எத்தனை மாத்திரை தான் ஒரு மனுஷன் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மெயினா சாப்பாடே இறங்கல அவளுக்கு, ஜூஸ் இறங்க மாட்டேது, எதுவுமே அவன் இறங்கவே மாட்டேது.
ஏன்னா சாப்பிட்றது இல்லைல்ல சரியா, கஞ்சி.
ஸோ இதுக்கப்புறம் வந்து அவளை இன்னும் நல்லா ஒழுங்கா சாப்பிட வச்சு உடம்பு ஏற்றணும் அப்படின்றத. ஏன்னா ரொம்ப பிளட்டு போனதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நான் உடம்புலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பூச்சி மாதிரி இருக்காங்க பாருங்க.
நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க,
இப்படி அடி இப்படி முடிச்சா உடஞ்சிருவா போல, அந்த மாதிரி.
கரும்பு மாதிரி.
கரும்பு கூட மோசமா இருக்காங்க. கரும்பு கூட ஒரு தடி கரும்பு வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது அதை விட முத்தனை ரொம்ப பிஞ்சி மாதிரி இருக்கு. ஒரு அடி அடிச்சாலே போய் படுத்துவா போல. எப்படி அப்படி இருக்கா.
ம்.
இவளை எப்ப நான் தேத்துறதுன்னு எனக்கே தெரியல. சாப்பிடவே மாட்டேன்றா. நான் வந்து வீட்டுல எதுவும் இல்லாமலாம் கிடையாது, நான் கேர் பண்ணி பாத்துக்காம கிடையாது. இவ சமைக்கவும் மாட்டான், நானே சமைச்சு கொடுத்துருவேன். அவளுக்கு தண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், சுடுதண்ணி கொண்டு போய் நான் வீட்லயே வச்சிருவேன். சாப்பாடு செய்யறதா இருக்கட்டும், இவளை நடக்க விட மாட்டேன். ஸோ வீட்டுல எந்த வேலையும் பண்ணவே விட மாட்டேன். எல்லா வேலையுமே நான் தான் பாத்துக்குவேன். அதுக்கே எங்க வீட்டுல இருக்கவங்க என்னை திட்டுவாங்க, இப்படி பார்த்து பார்த்து நீ வச்சிருக்கிறதுனால தான் அவ அப்படி இருக்கா, கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் நீங்க இது பண்ணா அவ நல்லா இருந்திருப்பா அப்படின்ட்டு. அவளை ரொம்ப அப்படி கேர் பண்ணுவேன். ஒரு ஒரு டைமும் பெட்டை விட்டு இறங்கவே விட மாட்டேன். அந்த அளவுக்கு அவளை நான் பார்த்துப்பேன். இவன் என்னடானா சாப்பாடு ஏனே தெரியல சாப்பிட மாட்டேன்றா, எதுவுமே அந்த அளவுக்கு உடம்புல. எனக்கு பாருங்களேன் நான் எப்படி இருக்கேன், அவ பார்த்தா அப்படி இல்லை, சாப்பிடவே மாட்டேன்றான், அப்படியே தான் இருக்கா இப்போ வரைக்கும். பாரு, இதுல வேற இதுல பல்லு வேற பிடிங்கிட்டு வந்திருக்காங்க மேடம். எப்படி நான் எப்படி பாத்துக்கிறது எனக்கே தெரியல. ஸோ வந்து இது என்ன வீடியோ அப்படின்னா, நான் இவ்வளோ பல்லு பிடிங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சி ஒரு நாள் ஃபுல்லாக தூக்கம் போய் ஒரு பக்கம் இந்த மாதிரி ஆகி இந்த டைம்ல இன்னமும் டேட்டில் தான் இருக்காளே அவன், இன்னமும் ஒன்றும் முடியல. ஸோ இந்த சுச்சுவேஷன்லாம் தாண்டி அவளை நான் கேர் பண்ணி எந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு கேர் பண்ணிட்டு பார்க்குறேன் அப்படின்றதான் இந்த வீடியோ.
சீக்கிரம் வந்து சரியானு வேண்டிக்கோங்க.
சீக்கிரமாக சரியாயிரும் ரெகுலராக.
ஏதோ வாயில வச்சுட்டு பேசுறோம், ஆனா எதுவுமே இல்லை.
ஆமாம், ஆனால் வந்து வீங்கி இருக்கு, இன்னும் கொஞ்சம் குறையணும். டேப்லெட் போட்டுட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமாக நல்லாயிடும். வந்து நாங்கள் வீடியோலாம் நிறையா போடணும். எங்களுக்கு வந்து என்னன்னே தெரியல, இந்த கந்திஷ்டி தான் நிறையா பட்டிருக்கு போல், அதெல்லாம் சீக்கிரமாக போயிடும். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வேறு ஏதாவது?
அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. ஏதாச்சும் வீடியோ வேணா அதையும் சொல்லுங்க. நிறைய பேருக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு.
ஆமாம், ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், எங்களுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
எங்களை கேர் பண்ணி எல்லாம் நிறைய பேர் எங்களை கேட்குறீங்க, ரொம்ப நன்றி. ஓகே,
ஷேர்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Love you, bye மா.